மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் உடல் அவரது சொந்த ஊரான பிச்சுவிளை கிராமத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் உடல் அடக்கம் செய்வதற்காக சென்னையில் இருந்து இன்று காலை சொந்த ஊரான பிச்சுவிளை கிராமத்திற்கு கொண்டுவரப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த திருமண மண்டபத்தில் இருந்து சரியாக 3:45 மணியளவில் எடுத்துச் செல்லப்பட்டது. அவரது உடலை எடுத்துச் செல்வதற்காக பிரத்யேகமாக வரவழைக்கப்பட்டிருந்த வாகனத்தை புறக்கணித்துவிட்டு வணிகர் சங்கத்தினர் தங்களது தோள்களில் சுமந்து சென்றனர். தொடர்ந்து அவரது உடலுக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான வணிகர் சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் ஊர்வலமாக சென்றனர். அவரது மூன்று மகன்கள் மற்றும் பேரன்மார் இறுதி சடங்கு செய்வதற்கு அவர்கள் முறையின்படி உடன் சென்றனர். அவரது உடல் வைக்கப்பட்டு இருந்த இடத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உடல் அடக்கம் செய்யும் இடத்திற்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு உடல் அடக்கம் செய்யப்பட்டது. ஏராளமானோர் கலந்து கொண்டு இறுதி அஞ்சலி செலுத்தி கனத்த இதயத்துடன் புறப்பட்டு சென்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.